நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Madurai Kalyan. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, நில உடைமை அதிகாரம் பற்றி தான் நம்ம பேச போகிறோம். நில உடைமை அப்படின்னா நிலம் வைத்திருக்கக்கூடிய நபர்களை குறிக்கக்கூடியது. நிலம் இல்லாத ஏழைகள் நிலத்தை வாங்குவதற்கு ஏதாவது ஒரு வகையில் உதவி கிடைத்தால் அந்த நிலத்தை வந்து எப்படியெல்லாம் வாங்க முடியும் அப்படிங்கிறதுக்கு மிகச்சிறந்த முன்னுதாரணமாக தமிழ்நாடு அரசு வெளியிட்டிருக்கக்கூடிய மகளிர் நன்னிலம் திட்டம் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை பற்றியான ஒரு விரிவான விளக்கத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம். மகளிர் நன்னிலம் திட்டம் அப்படின்னால் என்ன அப்படின்னா, மகளிர் வந்து விவசாய நிலங்களை வாங்குவதற்கு அவர்களுக்கு அரசு மானியத்துடன் கூடிய ஒரு வங்கிக் கடனை வழங்குகிறது. அந்த வங்கிக் கடன் வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில நிலம் வந்து சாதாரணமாக அரசு வழிகாட்டி மதிப்பு ஒரு குறுகிய தொகையாக இருந்தாலும் விற்பனை விலை, வெளியில் விற்கக்கூடிய மார்க்கெட் விலை, சந்தை மதிப்பு வந்து மிக மிக அதிகமாக பல்வேறு மடங்கு பல மடங்கு உயர்ந்து அதிகமாக காணப்படுகின்றது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அரசு ஒரு மிகப்பெரிய ஒரு தொகையை கொடுத்து ஒரு மிகப்பெரிய பங்களிப்பை வந்து வழங்குகின்றது. அந்த பங்களிப்பை எப்படி பெற முடியும், இந்த மகளிர் நன்னிலம் திட்டத்தின் மூலமாக எப்படி நிலத்தை வாங்க முடியும், அந்த நிலத்தை வாங்குவதற்கு என்னென்ன மாதிரியான நீங்க வந்து விண்ணப்பம் செய்ய வேண்டும், எப்படி விண்ணப்பம் செய்ய வேண்டும், எங்கு விண்ணப்பம் செய்ய வேண்டும், என்ன மாதிரியான ஆவணங்களை எல்லாம் நீங்கள் பயன்படுத்த வேண்டும் அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோவில் பல்வேறு கருத்துக்களை சொல்லி தான் நம்ம வந்து வீடியோ போடுறோம். ஏதோ பொழுதுபோக்கு தளமாக இதை பயன்படுத்தாமல் நிச்சயமாக இது வந்து ஒரு மிகப்பெரிய பயனுள்ள தளமாக நம்ம வைத்திருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இதில் வந்து அரசு வெளியிட்டு இருக்கக்கூடிய வெளியிட்டு கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு திட்டங்கள் பற்றியான விரிவான விளக்கங்களுடன் வந்து நம்ம வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அதனால நம்ம சேனலை வந்து கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் பேசுறதுல வந்து ஏதாவது கருத்துக்கள் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. உங்களுக்கு என்னால் முடிந்த விளக்கத்தையும் நான் சொல்கிறேன். இந்த மகளிர் நன்னிலம் திட்டத்தின் மூலமாக நிலத்தை வாங்குவதற்கு எந்த மாதிரியான விண்ணப்பத்தை பயன்படுத்த வேண்டும், எப்படி எங்கு வந்து விண்ணப்பம் செய்ய வேண்டும் அப்படின்றத நான் சொல்லிடுறேன். முதலில் இந்த விண்ணப்பம் வந்து ஆன்லைன் முறையில தான் விண்ணப்பம் செய்ய முடியும். இந்த விண்ணப்பத்தை செய்வதற்கு பெண்கள் மட்டும்தான் விண்ணப்பம் செய்ய முடியும். மகளிர் நன்னிலம் திட்டத்தின் மூலமாக மகளிர் மட்டும்தான் நிலங்களை வாங்க முடியும். அப்படி அந்த குடும்பத்தில் மகளிரே இல்லை, பெண்களே கிடையாது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆண் விண்ணப்பம் செய்து பெற முடியும், இந்த நிலத்தை வாங்க முடியும். இந்த நிலத்தை வாங்குவதற்கு ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் மக்கள் மட்டும்தான் விண்ணப்பம் செய்ய முடியும். ஏனென்றால் இந்த திட்டம் கொண்டு வந்திருக்கக்கூடிய துறை ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையை சார்ந்த தாட்கோ நிறுவனம் தான் இந்த திட்டத்தை வந்து அறிமுகம் செய்திருக்கிறது. அதனால் வந்து இது ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் மக்களுக்கு மட்டுமே பொருந்தக்கூடியதாக இருக்கின்றது. இந்த திட்டத்தில் நிலத்தை வாங்குவதற்கு நிலத்தை விற்பனை செய்யக்கூடிய அந்த நபர் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் அல்லாதவராக இருக்க வேண்டும். அதாவது எஸ்சி எஸ்டியாக இருக்கக்கூடாது, மாற்று சமூகத்தை சார்ந்தவராக இருக்க வேண்டும். அவர்களிடமிருந்து இந்த நிலத்தை வந்து கிரயமாக பெற வேண்டும். இந்த நிலத்தை வாங்குவதற்கு பத்திரப்பதிவு இலவசம். இந்த நிலத்தை வந்து அவர்களிடமிருந்து பத்திரப்பதிவின் மூலமாக பதிந்துதான் வாங்க முடியும். அந்த பதிந்து வாங்குவதற்கு அந்த பதிவு செலவுகள் முற்றிலுமே வந்து அரசு இலவசமாக வழங்குகின்றது. அதற்கு அடுத்ததாக வந்து இந்த நிலத்தை வந்து நீங்கள் எந்த விலைக்கு பெற்றாலும் சரி, அந்த நிலத்தை பெறுவதற்கு என்ன செலவு தொகையோ என்ன நீங்க கிரைய தொகை கொடுக்கிறீர்களோ அதில் ஐம்பது சதவீதம் அல்லது ஒரு ஆளுக்கு வந்து ஐம்பது சதவீதம் அல்லது ஐந்து லட்சம் ரூபாயை வந்து உங்களுக்கு மானியமாக வழங்குகின்றது. இந்த நிலத்தை வந்து எவ்வளவு வாங்க முடியும்? இப்படி வந்து ஐந்து லட்சம் ரூபாய் ஐம்பது சதவீதம் வழங்குகிறார்கள் என்றால் எவ்வளவு நிலம் வாங்க முடியும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நம்ம வந்து நஞ்சை நிலமாக இருந்தால் ரெண்டரை ஏக்கர் நிலமும், புஞ்சை நிலமாக இருந்தால் ஐந்து ஏக்கர் வரைக்கும் வாங்கிக் கொள்ளலாம். ஆக ரெண்டரை ஏக்கர் முதல் இரண்டரை ஏக்கர் முதல் ஐந்து ஏக்கர் வரை இதில் நாம் வந்து கிரயமாக பெற்றுக்கொள்ள முடியும். அரசு வழிகாட்டி மதிப்பு அந்த அடிப்படையில் வந்து இதற்கு முன்னெல்லாம் வந்து பணம் வழங்கிக்கிட்டு இருந்தாங்க. அந்த தொகை மானியமும் வந்து அந்த மாதிரி தான் வழங்கினாங்க. இப்போ அந்த தொகை நமக்கு வழங்கக்கூடிய மானிய தொகை என்பது வந்து மார்க்கெட் மதிப்பு, அதாவது வெளியில் இருக்கக்கூடிய சந்தை மதிப்பின் அடிப்படையிலே வந்து வழங்குகிறார்கள். ஆகவே இப்படி இருக்கக்கூடிய கால சூழ்நிலையில இந்த ஆன்லைன் முறையில் அந்த விண்ணப்பங்களை எல்லாம் பூர்த்தி செய்து அதில் கேட்கப்பட்டிருக்கக்கூடிய ஆவணங்கள் என்னென்ன மாதிரியான ஆவணங்கள் அப்படிங்கிறதையும் நான் சொல்றேன். இந்த ஆவணங்களை எல்லாம் நீங்க பயன்படுத்தி நீங்க விண்ணப்பம் செஞ்சீங்க அப்படின்னா இந்த விண்ணப்பத்தின் அடிப்படையில் உங்களுடைய விண்ணப்பம் பரிசீலிக்கப்பட்டு உங்களுக்கு அந்த நிலம் வந்து வழங்கப்படும். இதை நிலத்தை வாங்குவதற்கு அரசே உங்களுக்கு நிலத்தை தேர்வு செய்து கொடுக்குமா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அரசு வந்து தேர்வு செய்து கொடுக்காது. அரசு நிலத்தை தேர்வு செய்து கொடுக்காது, நீங்கள் தான் நிலத்தை தேர்வு செய்ய வேண்டும். விண்ணப்பம் செய்யக்கூடியவர் வந்து நிலத்தை தேர்வு செய்து வைத்திருக்க வேண்டும். நிலத்தை விற்பவர் வந்து பிசி எம்பிசி மக்களாக இருக்க வேண்டும். வாங்குவோர் வந்து எஸ்சி எஸ்டியாக இருக்க வேண்டும். இருவருக்குள்ளும் ஒரு கிரைய ஒப்பந்த உடன்படிக்கை போட்டிருக்க வேண்டும். கிரைய ஒப்பந்த உடன்படிக்கை போட்டிருக்க வேண்டும். விற்பனை செய்யக்கூடிய அந்த கிரயம் கொடுக்கக்கூடிய நபருடைய சாதி சான்று கட்டாயமாக தேவைப்படுகிறது. அந்த கிரயத்தை வந்து நமக்கு கொடுக்கக்கூடிய அந்த கிரயம் கொடுக்குறாங்கல்ல, அந்த கிரயத்தை கொடுக்கக்கூடிய சாதி சான்று வந்து நபருடைய சாதி சான்று வந்து நமக்கு கட்டாயமாக தேவை. ஆக இந்த ஆவணங்களை எல்லாம் பயன்படுத்தி நீங்க விண்ணப்பம் செய்ய வேண்டும். இப்போ நான் சொல்லியிருக்கக்கூடிய இந்த விளக்கம் தான் வந்து அந்த நிலத்தை வாங்குவதற்கான மகளிர் நன்னிலம் திட்டத்தின் மூலமாக வழங்கி இருக்கக்கூடிய ஒரு அறிவுரை விளக்கம். அதற்கு அடுத்ததாக வந்து இந்த இதுல வந்து என்ன மாதிரியான ஆவணங்களை பயன்படுத்த வேண்டும்? விற்பனை செய்யக்கூடிய அந்த விற்பனை பிரதிநிதியினுடைய சாதி சான்று கட்டாயமாக வைத்திருக்க வேண்டும், இணைத்திருக்க வேண்டும். அவருடைய ஆதார் அட்டையும் வைத்திருக்க வேண்டும். அதற்கு அடுத்ததாக வாங்குபவர், விற்பனை செய்யக்கூடியவருக்கு வந்து சாதி சான்றும் அவருடைய ஆதார் அட்டையும், அந்த நிலத்தை விற்பனை செய்யக்கூடிய அந்த விற்பனைக்கு உரிய அந்த நிலத்தினுடைய பத்திரம், பட்டா, சிட்டா, எஃப்எம்பி காப்பி, அடங்கல், அதற்கடுத்து முப்பது வருடத்திற்குரிய இசி, இதையெல்லாம் வந்து விற்பனை செய்யக்கூடியவர் வந்து சப்மிட் பண்ண வேண்டும். வாங்குபவர் வந்து ஆதார் அட்டை, சாதிச்சான்று, வருமானச்சான்று, படித்திருந்தா அவங்களுடைய டிசி அல்லது மார்க் ஸ்டேட்மெண்ட், வாக்காளர் அடையாள அட்டை, அதற்கு அடுத்ததாக வந்து ஒரு புகைப்படம் புகைப்படம் இதெல்லாம் வச்சு இவர் வந்து விண்ணப்பம் செய்ய வேண்டும். இந்த விண்ணப்பத்தை இருவருடைய ஆவணங்களையும் வைத்து விண்ணப்பம் செய்ய வேண்டும். இந்த ஆவணங்களை எல்லாம் வைத்து விண்ணப்பம் செய்து அந்த கிரைய உடன்படிக்கை, ஒப்பந்த உடன்படிக்கையை வைத்து நீங்க விண்ணப்பம் செய்தீங்க அப்படின்னா உங்களை வந்து தாட்கோ நிறுவனம் வந்து இன்டர்வியூக்கு அழைத்து உங்களுடைய நிலத்தை நேரடியாக பார்வை செய்து பார்வையிட்டு பத்திரப்பதிவு அலுவலகத்தில் வந்து அந்த நிலத்தினுடைய மதிப்பு எவ்வளவு என்பதையெல்லாம் தேர்வு செய்து அந்த நிலத்தை உங்களுக்கு பதிவு செய்து கொடுப்பார்கள். அந்த நிலத்தை பதிவு செய்வதற்கு முழுமையாக இலவசமாக பத்திரப்பதிவுகள் வழங்கப்படுகிறது. பத்திரப்பதிவு செலவு வந்து கிடையவே கிடையாது. பத்திரப்பதிவு செலவு வந்து முற்றிலுமாக இலவசமாக இருக்கிறது. அதற்கு அடுத்ததாக வந்து இந்த பத்திரத்தை பதிவு செய்து கொடுத்துவிட்டு உங்களுக்கு எந்த வங்கியில் வந்து இப்போ எனக்கு வந்து நான் பத்து லட்சம் ரூபாய்க்கு நிலம் வாங்கணும்னு இருக்கிறேன், என்னிடம் வந்து அரசு இப்போ எனக்கு அஞ்சு லட்ச ரூபா கொடுத்துரும், இன்னும் அஞ்சு லட்ச ரூபாய்க்கு நான் வந்து என்னுடைய போதுமான பொருளாதாரம் கிடையாது, நான் என்ன செய்ய முடியும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியில் வந்து மகளிர் நன்னிலம் திட்டத்திற்கு குறைந்த வட்டியில் கடன் வழங்க பரிந்துரை செய்திருக்கிறது. அந்த அடிப்படையில் நீங்க வந்து இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியை அணுகி நீங்க இந்த மானிய கடனை வந்து பெற்றுக்கொள்ள முடியும், மீதம் இருக்கக்கூடிய தொகையை பெற்றுக்கொள்ள முடியும். இந்த பத்திரப்பதிவு செய்து முடித்தவுடன் அந்த பத்திரத்தை நீங்க கடனை கட்டி முடிப்பது வரைக்கும் தாட்கோ நிறுவனம் தான் அந்த பத்திரத்தை வைத்திருக்கும். நீங்க கிரயம் பெற்ற அந்த பத்திரம் வந்து தாட்கோ நிறுவனத்திடம் இருக்கும் அல்லது வங்கியிடம் இருக்கும். நீங்கள் அந்த கடனை பெற்று கட்டி முடித்த பிறகுதான் உங்களுக்கு வந்து என்ஓசியோடு சேர்த்து நீங்க கட்டிய தொகை கட்டி முடிக்கப்பட்டது என்பதை எல்லாம் ஒரு சான்றாவணம் கொடுத்து உங்களுடைய அந்த பத்திரப்பதிவும் பத்திரமும் காப்பியும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த காப்பியை வைத்து தான் நீங்கள் வந்து திரும்ப அடுத்த ஃபர்தர் வேற ஏதாவது நீங்கள் வந்து லேண்டு டெவலப் பண்ணுறீங்க, இந்த மாதிரியான டெவலப்மெண்ட்ஸுக்கெல்லாம் வந்து நீங்கள் அடுத்து அடுத்ததாக போக முடியும். இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த நிலத்தை நீங்கள் வாங்கிய பிறகு குறைந்தபட்சம் ஒரு இருபது ஆண்டுகளுக்கு மேல் விற்பனை செய்ய முடியாது. அந்த நிலம் வந்து முற்றிலுமாக விவசாயம் சம்பந்தப்பட்டவர்களுக்கு மட்டும்தான் வழங்கப்படுகின்றது. விவசாயம் செய்யக்கூடிய நபர்களுக்கு தான் இந்த நிலம் கிடைக்கும். இப்போ நான் சொல்லியிருக்கக்கூடிய இந்த ஆவணங்களின் அடிப்படையில் நீங்க வந்து விண்ணப்பம் செய்து இந்த முறைப்படி நீங்க விண்ணப்பம் செய்து இந்த விண்ணப்பத்தை வந்து நீங்க ஆன்லைன்ல பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களை இன்டர்வியூக்கு அழைச்சு உங்களை வந்து நேர்முக தேர்வில் வச்சு நீங்கள் நீங்கள் இங்கே அப்ளிகேஷன் கொடுத்துருக்கக்கூடிய அந்த விண்ணப்பத்தில் என்னென்ன ஆவணங்கள்லாம் பயன்படுத்தியிருக்கீங்களோ அந்த ஆவணங்கள்லாம் ஒரிஜினலை வந்து சரிபார்த்து இது சரியாக இருக்கிறதா என்பதெல்லாம் பார்த்து இந்த மானிய கடனை உங்களுக்கு வழங்குகின்றார்கள். இந்த நிலம் வாங்கும் திட்டம் ஒரு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக ஏழை எளிய மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய வரசா வரப்பிரசாதமாக அமைந்திருக்கின்றது. ஆகவே இந்த திட்டத்தை முழுமையாக பயன்படுத்தி நீங்க வந்து ஒரு நிலச்சுவாந்தார் ஆவதற்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இதுபோல் பல்வேறு தகவல்களுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் Madurai Kalyan.